பாப்பா மாமா அந்த முனி சம்பி ரெண்டு டீ வையுட்டா அந்த நடுவில் சொன்னா பாப்பா எந்த வழியும் செய்யும் ஆமாப்பா என் பொண்ணு சின்ன கரப்பன் நில் நிக்கும் உட்காருன்னா உட்காரும் எழுந்திரா எழுந்திருக்கும்

நல்ல கண் அவர்களே பாப்பா அவர்களே இங்கே இட்லியை புட்டு தொட்டு சாப்பிட்டுக் கொண்டிருப்பவர்களே உங்கள் அனைவருக்கும் எனது ஆங்க அனுதாபங்களே வணக்கமே உனக்கு என்ன வேண எனக்கு ஒரு சிறப்பு தேநீரும் என் சகாக்களுக்கு சுமாரான தேநீரும் வேண்டும் பாப்பா அண்ணாம உங்க கையென்னால் நேத்து டீ போட்டியே அது இருக்கே இருக்கு கூட என்ன என்ன அவன காட்டியா

இந்த வடிகட்டின அநியாயத்தை கேளுங்க இந்த பாப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டவனா இவன் சொன்னாதான் இவன் முதல் இரவுக்கே வருவாளா இது என்ன அக்கிரமம் என்ன அநியாயம் தப்பா நினைக்காதீங்க பெரிய மாப்பிள சின்ன வயசுல இருந்தே ராஜா ராணி மாதிரி இவனுக்கு அவ அவளுக்கு இவன் வளர்ந்துட்டாங்க இப்ப நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா சின்ன மாப்பிள்ள சொன்னாத்தான் எதையுமே செய்வா பெரிய மாப்பிள உங்களுக்கு இந்த ஜென்மத்துல முதலிரவு நடக்கும்னு எனக்கு தோணலை

நீ மட்டும் என்னமா காத்துக்கிட்டு முண்டாட்டியே நேத்து வந்து தட்டி போனது மாதிரியா நான் காத்துக்கிட்டு இருக்கேன் நீ தள்ளிக்கிட்டல உனக்கான ஒரு முதல கையில துப்பிட்டேன் பெரிய மாப்பிள பொறுமை பொறுமை சின்ன மாப்பிள பொறுமை உணர்ச்சி வசப்படாதீங்க பெரிய மாப்பிள அறிவு இருக்கிறாயா உனக்கு முதல் இரவு அன்னைக்கு உணர்ச்சி வசப்படாதேன்னு சொல்றியா சின்ன மாப்பிள சின்ன மாப்பிள பெரிய மனசு பண்ணுங்க

சத்திவேலு மொத கொண்டாட்டி மொதராத்திரி அன்னைக்கு பாம்பு கடிச்சு செத்து ரெண்டாவது போயிட்டான் தாலி எடுத்து கொடுத்த ஐயர் கூட போயிட்டான் இப்போ மூணாவது கல்யாணம் மாயியும் உனக்கு தாம்பத்திய வாழ்க்கை கொடுத்து வைக்கலையே சத்திவேலுக்கு வந்திருக்கீங்க எங்க போவேன் அந்த பாம்புட்டு இருந்து செம்பாத்தியா பாத்துன அந்த பணத்தை விட வேண்டியதான போனா போது பொம்பளை அடிச்சேன்னு பாம்ப புடிச்சேன் ஆ பொம்பளை பிள்ளைய பார்த்தா பாம்பை பிடிப்பீங்க நட்டு வா பிடிப்பீங்க அது எனக்கு பாம்பு கடிச்சிடுச்சேன்னு செம்பங்கு கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணி பிரசாதம் கொண்டு கொடுத்துச்சுப்பா ஆ இப்போ பிரசாதம் கொடுப்பாளுங்க அப்புறம் அல்வாவும் கொடுப்பாளுங்க அது இல்லப்பா வேற என்னமோ சொன்னால ஐ லைக் யூண்ணா அப்படின்னா இங்கிலீஷ்ல என்ன அர்த்தம் லவ்யூ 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 சொன்னாலே சொன்னாலே தந்தாளே அப்படி அர்த்தம் ஆமா அப்படின்னா காதல்னு அர்த்தம்

எப்ப சொல்லூடாது வந்த புருஷன் சரியில்லைன்னா வெந்த சோத்துக்கே கஷ்டப்படணும் இனிமே எதுக்கும் கவலைப்பட வேண்டாம் மாவாட்ட கூட வேண்டாம் அந்த கிரைண்டரை கொண்டாண்ட இதுதான் கிரைண்டர் பிடிக்குமா நல்லா இருக்கும் நல்ல மஞ்ச மஞ்சள் கொத கொல்ல இதுக்கு ஏன் வச்சான் தெரியுமா பதினோரு சுழ இல்ல இருக்கிறதுனாலதான் இதுக்கு ஆரஞ்சு

நான் வேற ஒரு பேண்ட் தரேன் போட்டுக்கிறியா கட்டிக்கிறேன் கட்டிக்கிறியா ஆமாங்க ஏற்கனவே மூணு பொண்டாட்டி கட்டி மூணு பொண்டாட்டியா ஆள பாரு பேண்ட் தரையா நம்ம அவனுக்கு அளவுடு சீக்கிரம் தட்டுங்கள் திறக்கப்படும் கேளுங்கள் கொடுக்கப்படும் தலைவர் தலைவர் எங்கள் தலைவர் எங்களுக்கு சொல்லி தாண்டா ரொம்ப பேரை கெடுத்து விட்டீங்க என்ன பண்ணிட்டேன்னு என்ன போய் தலைவர் தலைவராக்கிட்டீங்க இருக்கிற தலைவருக்கு நாட்டில் வேலை இல்ல இதுல புதுசா ஒரு தலைவர் வந்து

சொல்லி தொலையண்டா சாம்பார் நல்லா வச்சிருக்க அட பாவி எங்க நீ ஊற விட்டு ஓடிட்டா என் முதல் நடக்காதோன்னு பயந்து உன்னை தாஜா பண்ணி சோறு போட்டுக்கிட்டு இருக்கிற நீ திங்கறது இல்லாம உன் கடையில வேலை செய்யற அந்த குட்டியானையும் கூட்டிட்டு வந்துட்ட அவன் என்னமா துண்டுறா நான் சாயங்காட்சி வித்த காசெல்லாம் இப்படி சாம்பாரும் ரசமா கரைஞ்சுகிட்டே இருக்குது பாப்பா போய் வத்தலா கிடைக்குமா சீக்கிரம் சீக்கிரமா இவ மிரா ஐயா தாம்பூலம் தரிக்கிறீங்களா பாப்பா அந்த பாய போட மட்டும் தனியா போய் படுக்க போறியா அப்பாடா சின்ன பாண்டி சொன்ன கேளுப்பா பன்னியார் குடும்பம் தான் விரோதி நீ ஊரை விட்டு போக கூடாது ஆமா சின்ன பாண்டி

இப்பதான் உங்க திறமையெல்லாம் காட்டுவீங்களே பெரியோர்களே தாய்மார்களே தோழர்களே நண்பர்களே உடன் பிறப்புகளே ரத்தத்தின் ரத்தங்களே அண்ணே இது கட்சி வெட்டிக்கல சும்மா ஐயா எல்லா கட்சிக்காரங்களும் சொல்லி வைப்போம் எதாவது ஒரு கட்சியில வாரிசு கிடைக்காமல போயிடும் நண்பர்களே இப்ப நான் எதுக்காக வந்திருக்கேன்னா என்னுடைய சொத்துக்களை காப்பாற்றுறதுக்காக ஒரு வாரிசை தேர்ந்தெடுக்க வந்திருக்கேன் எப்படி வாரிசை தேர்ந்தெடுக்கிறதுனா அந்த காலத்துல

யாரு பேர் கருத்தானே துபாய்க்கு சின்ன பாண்டி ஜோதி பேருக்கும் என்ன மந்திரம் மறந்து போச்சா எது யோசிக்கிறீங்க எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தானே அது ஆக்சிடென்ட் நாட் இன்சிடென்ட் அபிஷித் சபாஷ் சின்ன பாண்டி என்ன இங்கிலீஷ் பேசுறேன் இதெல்லாம் அவருக்கு சர்ம அவருக்கு ஏழு மொழி தெரியும் ஆனா அமரச நேரத்துல வச்சான் ஆனா குலயசம் நூலகத்துல அத நோக்கு என்ன சொல்றாரு வணக்கம்னு சொல்றாரு எப்படி பெருசா சொல்றாரு ஆச்சரா பத்தி

அம்சத்துல அம்சத்தில் நாலு எழுத்துலேயே கடைச்சிருச்சு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு மாதிரி அது மூணு எழுத்து தானே இது நாலு இது கோயில் என்ன பொருத்தம் அது சரி முருகன் கோவில் அம்மா என்று அழைக்கவா அப்பா என்று அழைக்கவா ஏ கருவாயா என் வாழ்க்கையில அனாவசியமா பூந்து சதிபதிகளை பிரிக்க பார்த்த இல்ல இப்ப என் செட்டப்படி இந்த ரெண்டு பாட்டில்களை இங்க மறைச்சு வைக்க போறேன் நொல்ல கண்ண உன்ன கூட்டிக்கிட்டு வருவான் நீ பாட்டில எடுப்ப போலீஸ் குபீர்னு பாஞ்சு உன்ன பிடிக்கும் அதுக்கப்புறம் நீ கம்பிக்கு பின்னால தேம்பி தேம்பி அழ போற நான் கட்ல சுத்தி பாப்பாவோட குஜாலா இருக்க போற அதாவது நீ உள்ள நான் வெளியே கரத்துக்குள்ள மாட்டிக்காம தப்பிச்சிடணும் மாப்பிள்ள பாப்பாவும் உங்க பேச்ச தான் கேக்குது அந்த சாயக்காரன் தவியா தவிச்சுட்டு இருக்கான் பேசாம ரெண்டு பேரையும் ஒன்னு சேர்த்து வச்சிருங்களேன் மாமா அது மட்டும் நடக்காது என்ன ஏமாத்தி என் பாப்பாவை கல்யாணம் பண்ணே அந்த சுத்தி வேலை சுத்தி வேலை இல்ல மாப்பிள சக்தி வேலு ஏதோ ஒரு வேலு அவன் காலமெல்லாம் கண்ணி ஆகி கண்ணி போயிடணும் மாப்பிள்ள இங்க எங்க இன்னும் சாராய வடை அடிக்கிறது சாராய வடையா எங்க இந்த பக்கம் சாராயம் காச்ச வேடம் தான் மாப்ள இந்த பக்கம் நல்லா தேடுங்க ரெண்டு பாட்டில் ரெண்டு பாட்டில் இருக்கா நீ சொன்னது சரியா போச்சு குடி எனக்கு தெரியாம இருக்குமா அடிங்க நான் அடிக்கிறதா ஆமா ஐயோ நான் அடிக்கிறது இல்லை நீங்களே அடிங்க ரெண்டு பாட்டிலுமா தேங்க்ஸ் போங்க போய்ட்டாங்க போயிட்டு வரேன் சரி கூப்பிட்டீங்களா எதுக்கும் வீட்டை கொஞ்சம் பாத்துக்கங்க அந்த டப்பா வாங்க சிலிமிசம் போறான் யாரு சாயனாருண்ணா நான் விட்டுருவா தானே நல்லா அடிங்க அடிக்கிறேன் டே சக்திவேலு போடல சாயக்கரை சத்திவேல் நான் எழுதி வச்சிருக்கேன்

நீ ஒண்ணட்ட வேண்ட எங்களுக்கு இடம் தெரிய அப்புறமா பல வியாபாரிகளை பார்த்திருக்கேன் இவன் தில்லான ஆளுதாயா வியாபாரம் நீங்களா வாங்க வாங்க

மொத்த வியாபாரிகளுக்கு லோடு லோடா லாரியில ஏத்தி அனுப்பிச்சுட்டே இருக்கிறங்க நீங்க சொல்ல நம்ப மாட்டீங்க இந்த வட்டாரத்திலேயே சாயக்கார சக்தி வேலு அப்படின்னு நமக்கு ஒரு டைட்டிலே கொடுத்துருக்காங்க இங்கதான் நீ தப்பு பண்றேன் சாராய கடை சக்தி வேலு இங்கதான் நீங்களும் தப்பு பண்றீங்க என்ன சாயக்கார சக்தி வேலு மறுபடியும் நீ தப்பு பண்ற சாராய கடை சக்தி வேலு சாயக்கார சக்தி வேலு யோ போட படியா